ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு நிமிடம் கேள், அதுவும் பொறுமையாக கேள். இந்த சாயின் மீது நம்பிக்கையோடு கேள். உன் தீராத பிரச்சனையை தீர்த்து வைத்து தருவேன். தங்கமே, பொறுத்திருக்க பழகி கொண்டாய், கற்றுக்கொண்டாய். அப்போ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நான் நடத்தி தானே காண்பிக்கணும். ஏன்னா என்னை நம்பி விட்டாய். உன் பிரார்த்தனைகள் வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னுடைய பிரச்சனைக்காக எத் எவ்வளவு முறை, எத்தனை முறை என்னிடத்தில் மன்றாடி கேட்டாய், ஒரு வழி கொடுங்கள், வழி கொடுங்கள், தீர்வு கொடுங்கள் என்று. இந்த சாயின் ஆசையால் உனக்கு அந்த தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. என் செல்வமே, யார் யாரோ அளவில்லாமல் காயப்படுத்தினாலும் அதையெல்லாம் அலட்சியப்படுத்தி அனைத்தையும் கடந்து வந்தாய். அதுவே நீ பெற்ற மிகப்பெரிய வெற்றி தங்கமே. யாரை பார்த்தும் எதை பார்த்தும் என் பிள்ளை வெம்பவில்லை. அதனால் தான் உனக்கென்பது வந்தே தேர்ந்துள்ளது. உனக்கென்றது வந்து விட்டது உன்னிடத்தில். எவர் தடுத்தாலும் உனக்கென்பது உன்னை வந்தே தீரும், வந்தே சேரும் என்று சொன்னேன் அல்லவா? நம்பினாய்த்தானே? என்னிடத்தில் வைத்த இறை நம்பிக்கை உன் மனதிற்கு நெருக்கமானது தங்கமே, நெருக்கமானது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு சிறப்போடு வாழ்வதற்கு இந்த சாயினுடைய ஆசைகள் எப்போதும் உண்டு. அதை நீ உணர முயற்சி செய்யாத வரை சாயின் அருளை உன்னால் உணர முடியாது. உணர்ந்து கொண்டேனால் உன்னுடைய சாயின் அருளை நீ நிச்சயமாக உணர முடியும். இதுவரை நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்கவில்லை என்றாலும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. எந்த நொடியிலும் அற்புதங்கள் நடக்கும். அதை மட்டும் நீ வரவேற்க தயாராக இருந்தால் போதுமே. நீ இழப்பது அனைத்தும் அதைவிட சிறப்பான ஒன்றை பெறுவதற்குத்தான் நினச்சிக்கோ. எல்லாம் நடப்பது நன்மைக்குன்னு நினச்சிக்கோ. இந்த பூமியில் வாழ கிடைத்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்த முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னால் முடிந்த உதவிகளை செய். சிரித்த முகத்தோடு இரு. ஒவ்வொரு நிமிடத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்து வாழ்ந்துவிடு. எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் என் அப்பாவின் அருளோடு அனைத்தையும் சமாளிக்க முடியும் என்று நம்பு. அந்த நம்பிக்கை இருந்தாலே போதுமானது. ஆம் தங்கமே, எல்லா முடிவுகளும் ஒரு புதிய ஆரம்பம்தான். மகிழ்ச்சியோடு இன்றைய நாளை துவங்கி உள்ளாய். எல்லாம் நல்லதே நடக்கும் தங்கமே. உன் வாழ்க்கை பயணம் எப்போதுமே உன்னுடைய நினைப்பால் தான் வழி நடத்தும். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நடக்கும்.
நிச்சயமாக உன்னை விரும்பும் நிரந்தர உருவாக உறவாக நான் இருப்பேன். உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஆனால் நீ என்னை வேறு எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். அமைதியாக உட்கார்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். நாளை வியாழன் என் ஆலயத்திற்கு வா. வீணாக குழப்பமடையாதே. தைரியமாக இருக்க கற்றுக்கொள். உன்னுடைய தீராத பிரச்சனைக்கு வழி கிடைத்ததும் வழி கிடைக்கும், கிடைக்கச் செய்வேன், தீர்வை கிடைக்கச் செய்வேன். அதனால் தான் நாளை காலை வியாழனில் என் ஆலயத்திற்கு வந்து என் முன் அமர்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். எல்லாம் நல்லது நடக்கும். தியானம் வந்து செய். அதற்கான தீர்வை நான் தருகிறேன். உணர்வு பூர்வமாக அனுபவிப்பாய். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்காதே. உன் பிரச்சனைகள் தீர்ந்து மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைத்துவிடும். இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்து விட்டாய். அதையே செயல்படுத்து, அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்க வேண்டியிராது. உன் மகிழ்ச்சி எதில் இருக்கிறது? உன் வாழ்க்கை மிகச்சிறந்த வளம் நிறைந்ததாக மாற வேண்டும் என்று சொன்னேன். அன்பை கொடுத்தாய், வாங்கி கொண்டாய். எனவே அன்பாக இருக்கும் எல்லாவற்றையும் அணுகினாலே போதும். அனைத்து செல்வங்களும் ஒன்று சேர்ந்தால் கூட உனக்குள் இருக்கும் அன்பு என்னும் விலை மதிப்பற்ற பொருளை நெருங்க முடியாது. உன் அன்பை கொடு, முழுவதுமாக கொடு. அதுதான் உலகில் உள்ள அனைத்து பொருட்களையும் கவர்ந்து இழுக்கும். அன்பின் மறுபேர் தானே சாய் என்று சொன்னாய் எல்லாரிடத்திலும். என்னிடத்தில் அன்பு இருக்கிறது என்றால் அது என் சாய். என் சாய் என்னிடத்தில் இருப்பதால் தான் அன்பு என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னாய். இந்த வார்த்தை என்னை நெகிழ வைத்து விட்டது தங்கமே. எப்பேற்பட்ட வார்த்தை, எப்பேற்பட்ட வார்த்தை உள்ளிருந்து வந்தது. நான் நெகிழ்ந்து போனேன். இதை உணர்ந்தவர்கள்தான் அறிவார்கள். நீ சாயியிடம் பணிந்து வந்து விட்டாய். அப்போ சகலமும் பெற்று விடுவாய். என் செல்வமே, உன்னுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையும் இப்போது உன்னிடத்தில் தெரிகிறது, என்னிடம் இருக்கிறது என்று. ஒரு சில நேரத்தில் மட்டும் ஒரு சில நிகழ்வை அவசரப்படுத்தி செயல்பட்டு விட்டாய். அவசரம் வேண்டாம் தங்கமே. உன் எதிர்காலத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும்போது, உன் வாழ்க்கையின் மீது உனக்கு பிடிப்பு இருக்கும்போது வெற்றி நிச்சயம் என்பது உண்மைதானே.
நீ நல்லவன், தோற்க மாட்டாய். நீ என்னை நம்பியவன், தோற்க மாட்டாய். கஷ்டத்தை சகிக்க பழகிக் கொண்டாய், நீ தோற்க மாட்டாய். எதையும் எதிர்த்து நிற்கும் என் பிள்ளை, நீ எதிலும் தோற்க மாட்டாய். பின்னென்ன தங்கமே, உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாக நான் இருக்கும்போது அனைத்தையும் தருவேன். எவ்வளவு கண்ணீர் வடித்தாய் எனக்கு தெரியும். உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொன்றை காட்டியது. நீ எப்படியெல்லாம் செய்தாய், எப்படியெல்லாம் இருந்தாய் என்று நான் உன்னை கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். ஆனால் தங்கமே, உன் உறவினிடத்தில் பாசம் என்னும் மாயையில் வலையில் சிக்கிவிட்டாய். அந்த நேரத்தில் உண்மையான பாசத்திற்காக ஏங்கி ஏமாந்து விட்டாய். நான் எத்தனை முறை சொன்னேன், பொய்யான மாயை நிறைந்த உலகம், எத்தனையோ உலக வழிகளில் உனக்கு நான் அறிவுறுத்தி காண்பித்தேன். ஆனாலும் நீ அந்த மாய வலையில் சிக்கி கொண்டாயே. உனக்குள் இருக்கும் எனக்காக இயங்கு தங்கமே. நீ இயங்க தொடங்கும் போதே அது தெரிந்து நான் உன் அருகில் வந்து விடுவேன். உனக்கானதை செய்து தருவேன். ஏன் என்னை நம்புகிறாதானே? அப்போ என்னுடைய பூரண அருள் உனக்குத்தானே, ஆசீர்வாதம் உனக்குத்தானே, என் அன்பு உனக்குத்தானே, உன்னோடு தானே என்றும் என்றென்றும் இருக்கிறேன் நான். செல்வமே, நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. எல்லா சூழல்களிலும் பயப்படாமல் இருக்கணும். பயப்படாமல் உன் வேலையை பார்த்து கொண்டே செல். உன் வழியில் செல். உன் வழி தப்பானது என்று சொல்வார்கள். நீ செல்வது நேரான வழிதான், சரியான வழிதான் எனக்கு தெரியும். நீ தப்பான வழியில் சென்றால் நான் அதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பேனா? நீ செல்வது சரியான வழி, அதில் செல், நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லது நடக்கும். ஓம் சாயிராம்.